என்னுடைய லைஃப்ல எப்ப வேணாலும் சந்தேகம் வரலாம். தேவனை குறித்த சந்தேகம் வரலாம், ரட்சிப்பை குறித்த சந்தேகம் வரலாம். இந்த உலகம் அப்படித்தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தின் அதிபதி அது போன்றவைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறான். இதற்கு பலியாகிறவர்கள் இளைஞர்கள், நிறைய இளைஞர்கள், வாலிப பிள்ளைகள் எளிதாக இந்த பெரிய சிக்கல்ல விழுந்திருக்கிறாங்க. நம்ம வீட்டுல கூட வாலிப பிள்ளைகள் இதே போன்று இருக்க முடியும். உங்ககிட்ட எல்லாம் சொல்ல மாட்டாங்க, எனக்கு கடவுள் மேல நம்பிக்கை குறைஞ்சிருச்சு, எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்கு, நீங்க சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு உங்ககிட்ட வந்து என்ன பண்ண மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன் சொல்ல மாட்டாங்க? நீங்க ஒண்ணு தர்மடி கொடுப்பீங்க ஃபர்ஸ்ட், எவ்வளவு தைரியனா நீ இந்த மாதிரி என்ன பண்ணுவ, வந்து சொல்லி இருப்பேன்னு சொல்லி அவ்வளவுதான் அடி வெளுவெளுன்னு வெளுப்பீங்க. அப்படி இல்லைன்னா பேசியே கொள்ளுவீங்க. பெருசா புரிய வைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒண்ணுமே தெரியாது உங்களுக்கு, ஆனா அவங்களுக்கு உலகமே தெரியும் நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி நாமளும் பேசுவோம், அவங்க இருதயத்துக்குள்ள போகாதது. இதையெல்லாம் அவங்க மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு தேவையில்லாம இதெல்லாம் போய் சொல்லணுமா? அப்ப என்ன பண்ணிக்குவோம், அமைதியா வச்சுக்குவோம். அவங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கும் பிரச்சனை இல்லை. காலம் கனியும் போது அதை அப்புறம் பாத்துக்கலாம். கரெக்டா? அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல அது நடந்து கொண்டிருக்கிறது. நீங்க எளித அணுகக்கூடியவர்களா இருப்பீங்கன்னு சொன்னா அவங்க எளிதா வந்து எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு, அப்படியாப்பா, எனக்கும் ஆரம்பத்துல அப்படிதான் இருந்துச்சு, பரவாயில்ல, உண்மையிலே ஆண்டவர்னு ஒருத்தர் இருந்தா, இல்லாத ஒன்ன பத்தி நமக்கு பிரச்சனை இல்லை, ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பா அவர் தன்னை உனக்கு வெளிப்படுத்தாம போக மாட்டார். தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக நம்மில் ஒவ்வொருவருக்கும் அருகாமையில் அவர் இருக்கிறார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆனா நாம கொஞ்சம் நாம தேடணும். ஆண்டவரும் சொல்லுகிறார், தேடினால் என்ன என்ன செய்வீங்க, கண்டடைவீர்கள்.